அஸ்ஸலாமு அலைக்கும். ஆரம்பத்தில் வெளிநாட்டிலேருந்து கொண்டு வந்த டிவியெல்லாம் நான் ஸ்மார்ட் டிவி கொண்டு வந்தாங்க. அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் முன்னாடி கொண்டு வந்தாங்க. அங்கேருந்து கொண்டு வந்தாங்க. அங்கே ஆஃபரில் வரும்போது முப்பதாயிரம், நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம், ஏன் ஒரு லட்சம் வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க டிவி. அந்த டிவியெல்லாம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகுது. இப்போ வீட்டில் வச்சு பார்க்குறாங்க, கேபிள் டிவி போட்டு பார்க்குறாங்க, டிடிஹெச், டிவிடி பிளேயரு, சில டிவியில் வந்து பென்ட்ரைவ் ஆப்ஷன் இருக்குது, அதுவும் போட்டு பார்க்குறாங்க. நல்லா கிளாரிட்டியாக இருக்குது. என்ன அவங்கள சுற்றி இருக்கவங்கலாம் நிறைய பேர் லேட்டஸ்ட்டாக டிவி வாங்கி அதில் வந்து YouTube, Netflix, Amazon Prime, Aha, Sun Next இதெல்லாம் பார்க்குறாங்க. அப்போ இவங்களுக்கும் பார்க்கணும் ஆசை வருதுல்ல, அதாவது உங்களுக்கு பார்க்கணும் ஆசை வருதுல்ல. அப்போ உங்கள் டிவியில் வந்து ஸ்மார்ட் டிவியை பார்க்க முடியாது. ஏன்னா நான் ஸ்மார்ட் டிவி வாங்கிட்டு வந்தீங்க. நீங்கள் ஐம்பதாயிரம் வாங்கிட்டு வந்த டிவியை இப்போ போய் சேல்ஸ் பண்ண நினச்சா கூட ஐயாயிரம் ரூபாய் கூட வாங்க மாட்டாங்க. ஏன்னா நான் ஸ்மார்ட் டிவி வேல்யூவே கிடையாது. ஏன்னா சைனா டிவி நிறைய டிவி வந்துருச்சு. முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி நாம ஏழாயிரத்தி ஐநூறு கொடுத்துருக்கோம். அப்படி இருக்கும்போது யாரும் வாங்க வாங்க மாட்டாங்க. இப்போ உங்கள் டிவி விலை உயர்ந்த அந்த டிவி என்ன பண்ணலாம், கொண்டு வெளியே போட முடியாது. ஆனால் அதில் வந்து யூடியூப்லாம் பார்க்கணும், என்ன செய்யலாம்? அதுக்கு தான் நாங்கள் சொல்யூஷன் வச்சுருக்கோம். இதுதான் அந்த சொல்யூஷன் பாக்ஸ். அதாவது set top box, streaming box, four K Android. அதாவது இந்த செட்டாப் பாக்ஸை நான் உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்கள் இது இருக்குது, அதான் இந்த பாக்ஸ் காம்பேக்டாக இருக்கா. இதில் வந்து ஹெச்டிஎம்ஐ இன்புட் இருக்கும். இதில் ஒரு ஹெச்டிஎம்ஐ இன்புட், உங்களோட எல்இடி டிவி, எல்சிடி டிவி நான் ஸ்மார்ட்டாக இருந்தால் இந்த ஹெச்டிஎம்ஐ இன்புட் அதிலே வரும். இந்த பின்னை இங்கே ஒன்று குத்திட்டு டிவியில் ஒன்று குத்திருங்க. குத்திட்டு உங்கள் டிவியோட பாக்ஸ், இந்த செட்டாப் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, இந்த பாக்ஸில் வந்து வைஃபை கனெக்ஷன் இருக்கும். வைஃபை உங்கள் வீட்லேயோ இல்லை உங்கள் மொபைல் மூலம் கனெக்ட் பண்ணிடுங்க. கனெக்ட் பண்ண உடனேயே உங்கள் சாதா டிவி ஸ்மார்ட் டிவியாக கன்வெர்ட் ஆயிரும். சப்போஸ் உங்கள்கிட்ட வந்து எல்இடி டிவி, எல்சி டிவி இல்லை, பழைய காலத்து ட்ரங்குப்பட்டி டிவி இருக்குது. எது இந்த சோனி, எல்ஜி, சாம்சங்லாம் இருக்கும். இந்த பெரிய டிவியாக இருக்கும், அந்த மாதிரி டப்பா மாதிரி இருக்கும் டிவி. அந்த டிவியில் என்ன பண்ணுங்கன்னா இதில் வந்து இந்த ஏவி இன்புட்டில் ஒரு பின்னை வந்து இதில் மாட்டிட்டு அதுலேருந்து அவுட் வந்து மூணு பின் இருக்கும், ரெட்டு, ஒயிட், எல்லோ. இதை கொண்டு போய் அந்த பழைய டிவியில் மாட்டிருங்க. அது உங்களுக்கு யூடியூப்லாம் வர ஆரம்பிச்சிடும். அது ஸ்மார்ட் டிவியாக கன்வெர்ட் ஆயிரும். இவ்வளவு ஏன் கலைஞர் கொடுத்த டிவி இருக்குல்ல, அதுலேயே யூடியூப் பார்க்கலாம். அந்த மெக்கானிசம் உள்ளது தான் இந்த ஸ்ட்ரீமிங் பாக்ஸ். இந்த ஸ்ட்ரீமிங் பாக்ஸை இப்போ கொடுத்து கொடுப்போம். அப்படின்னா நீங்கள் விலை வந்து டிவி வாங்கி வச்சிருக்கீங்க, இப்போ அதை வந்து யூடியூப் பார்க்க கவலைப்பட்டுக்கிறீங்களே, அதுக்கு சூப்பரான தீர்வு தான் இந்த இதை கொடுத்துருக்கோம். தேவை உள்ளவங்க கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். இதோட விலை மற்றும் விவரங்கள் நாங்கள் அனுப்பிடுறோம். இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் வெளிநாட்டிலேருந்து இந்த மாதிரி டிவி ஏகப்பட்ட பேர் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் சின்ன ஆதங்கம், எப்படியா ஊரில் போய் புது டிவி வாங்கணும். நீங்கள் புது டிவி மாற்ற வேணாம். ஏன்னா நீங்கள் கொண்டு வந்த டிவி சூப்பராக இருக்குது. அந்த டிவிக்கு இந்த பாக்ஸ் மட்டும் வாங்கி கொடுத்தா போதும். நீங்கள் அதில் YouTube, Netflix, Amazon, Zee five, Sony Live, Sun Next, Aha, என்னென்ன ஓடிபி தளம் இருக்கோ அவ்வளோத்தையும் பார்க்கலாம். என்னென்ன ஓடிடிபி இருக்கோ அவ்வளோ பார்த்துக்கலாம். இதோட முக்கியமான என்ன விஷயம்னா, இப்போ உங்களுக்கு ஜிமெயில் அக்கௌண்ட் இருக்கு வச்சுங்களேன், நீங்கள் இதில் போய் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிடணும். ப்ளே ஸ்டோரில் உங்கள் இமெயிலை போட்டு ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா அதில் வந்து ஓப்பன் ஆகும். ப்ளே ஸ்டோர் ஓப்பன் ஆனால் கீழே வந்து என்டர்டைன்மெண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். பண்ணால் அதில் வந்து வரிசையாக டிவி சம்மந்தப்பட்ட ஆப்பாக இருக்கும். ஃப்ரீயாக இருக்கும், பெய்டும் இருக்கும். நீங்கள் கீழே வந்தீங்கன்னா தமிழ் டிவின்னு ஒரு ஆப் இருக்கும். கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, நாகப்பட்டினம், கன்னியாகுமரி என்னென்ன ஊரில் லோக்கல் சேனல் ஓடிக்கிருக்கோ அது பூரா அதில் இருக்கும். நீங்கள் வந்து அந்த டிவியை ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். அது ஃப்ரீ தான். அது அதே மாதிரி தொலைக்காட்சி, தமிழ் தொலைக்காட்சின்னு ஒரு ஆப் இருக்கும், அதையும் டவுன்லோட் பண்ணிக்கிறீங்க. ரெண்டுமே ஃப்ரீ தான். நீங்கள் பண்ணிவிட்டு அவ்வளவு ஃப்ரீ லோக்கல் சேனல் நீங்கள் ஃப்ரீயாக பார்க்கலாம். Sun Next, Amazon Prime, Netflix, Jio Hotstar, Aha, இந்த ஓடிடி எல்லாம் பார்க்குறேன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணி பணம் கட்டினா தான் அதெல்லாம் ஓப்பன் ஆகும். அதுக்கு பணம் கட்டி பார்த்துருங்க. இது ஃப்ரீயாக உள்ளது. யூடியூப் எப்பவும் போல ஃப்ரீ தான். அதே மாதிரி லோக்கல் தமிழ் சேனல்ஸ் பார்க்குறோம், நீங்கள் ஃப்ரீயாக பார்த்துக்கலாம்.
அதில் இன்னும் ஏகப்பட்ட ஓடிடி ஆப் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ப்ளே பண்ணி ப்ளே பாருங்க. அது ஃப்ரீயாக இருந்தால் வச்சுக்கிறீங்க, அதுதான் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட். அதே மாதிரி உங்கள் மொபைலில் உள்ள வீடியோவை எந்த வித வயர் கனெக்ஷன் இல்லாமல் ஸ்ட்ரீமிங், அதாவது மிரா காஸ்டம்பாங்க, அதை வச்சு நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கலாம். உங்கள் டிவியில் என்னென்ன பண்ண முடியாதுன்னு வச்சுக்கலாம், அவ்வளோ பண்ணலாம். அதுதான் வந்து இந்த ஸ்ட்ரீமிங் பாக்ஸோட வேல்யூ. இதில் ஃபோர் ஜிபி ரேம் இருக்கும், தேர்ட்டி டூ ஜிபி ரோம் இருக்கும். உங்களோட ஸ்டோரேஜ் நல்லாவே இருக்கும், எந்த விதத்திலும் லேக் ஆகாது. உங்கள் வீட்டில் வந்து ஃபைபர் ஆப்டிக்கலில் உள்ள இன்டர்நெட் இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். அதுவும் நம்ம கொடுக்குறோம். ஏர்டெல் சம்மந்தப்பட்ட ஃபைபர் ஆப்டிக்கல் தேவைப்பட்டவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் கொடுக்கலாம். இதை பார்க்கக்கூடிய வெளிநாடு வாழ் நண்பர்கள் உங்கள் நட்பு வட்டாரத்துக்கு அதையும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களாம் ஆரம்பத்தில் டிவி கொண்டு வந்திருப்பாங்க. இன்றைக்கி அந்த டிவி நான் ஸ்மார்ட் டிவியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் கிடைச்ச உடனே கண்டிப்பாக சந்தோஷப்படுவாங்க, நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ நம்ம கொடுத்து கொடுப்போம். நேற்று வந்து சும்மா விளம்பரம் தான் போட்டோம், பட் நிறைய பேர் ஆர்டர் ஆச்சு. அது எப்படி பண்ணுறதுன்னு கேட்டிருந்தாங்க, அதை நான் சொல்லியிருக்கேன். அது ஏற்கனவே சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. இந்த ஆப்ஷன் இருக்குல்ல ஹெச்டிஎம்ஐ, இது வந்து இது ஒரு இன்புட் இங்கே கொடுங்க, இன்னொரு ஹெச்டிஎம்ஐ உங்கள் டிவியில் கொடுங்க. அது இல்லை உங்கள்கிட்ட எல்இடி டிவி இல்லை சாதா டிவி தான் இருக்குன்னா அதுக்கு ஏவியில் கொடுத்துருக்கேன். பவர் பின்னு லேன், அதாவது வைஃபைலையும் கனெக்ட் பண்ணலாம், லேன் கார்ட்லையும் கனெக்ட் பண்ணிக்கலாம், ஈதர் நெட் கார்டுன்னு சொல்லுவாங்க, அதுலேயும் கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸ் ரொம்ப சிம்பிளாக உள்ளது. அதுக்கு ரொம்ப ஸ்லீக்காக ஒரு ரிமோட் கொடுத்துருக்காங்க, வாய்ஸ் ரிமோட். உங்களுக்கு வந்து ப்ளே ஏஆர் ரஹ்மான் சாங்ஸ்னா ப்ளே ஆகும், ப்ளே இளையராஜா சாங்ஸ்னா ப்ளே ஆகும். அதோட ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள் கொடுத்துருக்காங்க. இது இந்த நாலு ஆப்ஷன் உள்ளதான் தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்புகிறோம். தமிழ்நாடு மட்டும் இல்லை, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, பாண்டிச்சேரி இங்கேயே அனுப்புகிறோம். அதனால் உங்கள் நண்பர்கள், உங்கள் ரூம்மேட்ஸு, வில்லாவில் உள்ளவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அதுவரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. மறக்காமல் நம்முடைய AFRIN RAMNAD BAZAR YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் வீடியோ பார்க்காதீங்க, லைட்டாக பட்டனை குத்தி விட்ருங்க. ஓகேவா?